பாண்டிய நாட்டில் பொது ஆண்டு 7ஆம் நூற்றாண்டு இறுதி வரை சமண சமயமே மேலோங்கி நின்றது. கல்வி, மருத்துவம் அனைத்தும் சமணர்கள் வசமே இருந்தது. துன்பத்தில் துவண்டு கிடக்கும் மக்களுக்கு மூட நம்பிக்கை அற்ற அருமருந்தே சமணர்கள் போதனைகள்தான். அங்கொன்றும் இங்கொன்றுமாக புத்தமும் ஜைனமும் கூட பாண்டிய நாட்டில் இருந்தது. இப்படி இருக்க பாண்டிய நாட்டிற்குள் சைவ சமயம் பரவலுக்கு கடுமையான எதிர்ப்புகள் வலிக்கின்றன. சைவ சமயத்தில் பல பிரிவுகள் இருந்தாலும் அதை எல்லாம் ஒன்று திரட்டி கூர்மைப்படுத்தியவர் ஞானசம்பந்தரே ஆவார். அப்பன் ஆலவாய் ஆதி அருளினால் வெப்பம் தென்னவன் மேல் உர மேதினிக்கு என பாண்டிய மன்னன் செழியன் சேந்தன் உயிரைக் கொல்லும் அளவுக்கு கலவரம் செய்தவர் திருஞானசம்பந்தர் முன்னின்று நடத்திய சைவ சமயத்தார்களே. இதை உறுதி செய்து ஒட்டக்கூத்தர் பாடல் ஒன்று பின்வருமாறு: பிள்ளை கொண்ட சினத்தொடக்கனல் சென்று தென்னர் பிரானுயிர் கொள்ளை கொண்டுட லங்கிளர்ந்து கொதிப்ப வந்து கொளுத்தவே. திருஞானசம்பந்தர் எழுதிய ஆலவாய் பதிகம் முதல் பல பதிகங்களே இதற்கு எல்லாம் சாட்சி. சமணர்களை ஞானசம்பந்தர் திட்டுவதற்கு மிகவும் கீழ்த்தரமான வார்த்தைகளை பயன்படுத்தியிருப்பார். வேத நெறிகளை எதிர்த்த சமணர்களை ஈனர்கள், சண்டாளர்கள், பாவிகள், முரடர்கள், தீயர்கள், கயவர்கள் என்றெல்லாம் ஞானசம்பந்தர் தனது பாடல்களில் கீழ்த்தரமாக திட்டி தீர்த்திருப்பார். இதில் மிக முக்கியமானது பாண்டிய நாட்டின் முக்கிய நகரமான மதுரைக்குள் திருஞான சம்பந்தர் உள்ளே நுழைய விடாமல் சமணர்கள் துரத்திவிட்டதுதான். பாண்டியன் செழியன் சேந்தன் இறப்புக்குப் பிறகு பாண்டிமாதேவி மங்கையர்க்கரசி அமைச்சர் குலசிறையின் உதவியால் சைவ சமயம் பாண்டிய நாட்டிற்குள் பரவி அரசுக்கும் அரசர்களுக்கும் அருகாமையில் இருந்து கொண்டு கல்வி, மருத்துவம் அனைத்தையும் தனதாக்கிக் கொள்ள ஆரம்பித்தது. அதன் பிறகு வந்த பாண்டிய மன்னர்கள் அனைவரும் சைவ சமயத்தையே பின்பற்றினார்கள். வெறி கொண்டு இருந்த சைவர்கள் சமணர்களை துரத்தி அடிக்க ஆரம்பித்தார்கள். கழுவேற்றம் போன்ற கொடுமைகளும் நடந்தேறின. நிறைய மக்கள் சைவ சமயத்திற்கு மாறினார்கள். சமணர்கள் எந்நேரமும் சைவர்களை தாக்கக்கூடும் என அஞ்சிய சைவர்கள் சமண சமயத்தவர் அனைவரும் நகரங்கள் மற்றும் ஊருக்குள் வர முடியாதபடி துரத்தி அடிக்கப்பட்டார்கள். சமணர்களை பார்த்தாலே ஆகாது என்ற நிலைமை வந்தது. தெலுங்கு நாயக்கர்கள் ஆட்சி காலங்களில் சைவ வைணவ மடங்கள் பெருமளவு உருவாக்கம் பெற்று அவை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தார்களே அதில் கோலோச்சி நிற்க வைத்து பல்வேறு சாதிகளாக கூறு போட்டு தனது நாயக்கர்கள் ஆட்சியை நிலைநிறுத்திக் கொண்டார்கள். பாண்டியர்கள் முற்றிலும் பலம் இழந்த பிறகு பாண்டிய நாட்டு மக்கள் நிர்கதியாய் பந்தாடப்பட்டார்கள். கோவில் உரிமைகள் பறிபோய் மேல்சாதி கீழ் சாதி என கூர்த்தீட்டப்பட்ட காலமும் இதுதான். சமணத்தை பின்பற்றி இருந்த மிச்ச சொச்ச மக்கள் முற்றிலும் மறுக்கப்பட்டு தொட்டால் தீட்டு, பார்த்தான் தீட்டு என்ன நிலைமை உருவானது. திராவிட அரசியலை நிலைநிறுத்திக் கொள்ள அதை இன்றைய காலத்திற்கு கூர்மைப்படுத்தியவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள மாற்று மொழிகாரர்களான திராவிடர்களே. இதை இன்னும் உறுதி செய்து கொள்ள தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு என்று பாதிக்கப்பட்ட அந்த சமூகத்தார்கள் வழிபடும் கோவில்களை அவர்கள் கிராமத்தில் சென்று பார்த்தால் தெரியும்.
அதில் ஒரு துளியும் சைவம் இருக்காது. அவர்கள் குலதெய்வம் அய்யனாராகவே இருக்கிறது. கூடவே கிபி 2ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட பாண்டிய அரசர்களும் அவர்களின் பட்டத்து அரசியையும் கும்பிடும் அம்மன் கோவில்களாகவே இருக்கின்றன. 2000 ஆண்டுகளுக்கு மேல் இன்றும் அதே நிலைமைதான். தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு என்பது ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுக்கானது அல்ல. அது வைதிகத்தை எதிர்த்து நின்ற சமண சமயத்தை நீண்ட காலம் பாதுகாத்த சமூக மக்கள் மீது ஏவப்பட்ட சொல். கிராம கடவுளர்களும் நாட்டார் தெய்வங்களும் சைவ வைணவமாகி பின் சைவ வைணவம் இந்துவாகிவிட்ட பிறகு அது சில சாதிகளுக்கான சொல்லானது. இழிவு செய்வதிலும் மாற்றான் அரசியல் இருக்கிறது என்பதை உணராது இருந்தால் என்ன பயன்? பண்டைய தமிழ் வரலாற்றில் சாதாரண மக்களிடம் இருந்த கல்வி பரவலாக்கம் பிற்காலத்தில் அது சமண ஆசிரியர்களிடம் இருந்து பின்பு சைவ வைணவர்கள் வழிபுகுந்து பின் நாயக்கர்கள் காலத்தில் ஆரியர்கள் ஆய்வு குலங்களாக நாரி பின் ஆங்கிலேய வியாபாரத்திற்கு வீதிக்கு வீதி வந்து பின் கிறித்துவம், இஸ்லாம் ஒரு காலத்தில் சமணர்களாக இருந்து கல்வி மறுக்கப்பட்ட வழியே இன்று பொது பரவலாக்கம் ஆயிற்று. தமிழர்கள் தங்கள் உண்மை வரலாறை தேடி படிக்க வேண்டும். தமிழர் வரலாறு தமிழ்நாட்டில் உள்ள அயலான் சொல்வதை எச்சைக்கையில் வைத்துக் கொண்டு கழுவிவிடுங்கள்.